மதம் மறப்போம்னு சொன்னால் நிறைய பேர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. மதத்தை வந்து நான் மறக்க சொல்கிறேன், எதிர்க்க கூட சொல்கிறேன். ஈவன் மதத்துக்குள்ளே இருந்து நல்ல சாராம்சத்துக்குள்ளே எடுத்துக்க தான் சொல்கிறேன். மதத்தை எப்போ மறப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, போதும் மதத்துலேருந்து இவ்வளோ தான் இருக்குது, இதுக்கு மேலே இல்லைன்னு ஒரு புரிதல் ஏற்பட்டால் வழியே அந்த மதத்துலேருந்து நம்ம வந்து வெளியே வர முடியாது, மறக்க முடியாது. ஏன்னா ஒரு சராசரி மனுஷனுக்கு தேவையான நீட்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. ஒரு ஒரு மதத்துக்குள்ளும் ஒழுக்க போதனைகள் செஞ்சு வச்சுக்கிறாங்க. காலையில எழுந்து குளிக்கணும், சுத்தமாக இருக்கணும், சாமி கும்பிடணும், திருநீர் வச்சுக்கணும், இல்லை நான் நாமம் போட்டுக்கணும், இல்லை அல்லாஹ் அக்பர் சொல்லணும், இல்லை ஏதோ ஒன்று பண்ண இயேசு நல்லவர் சொல்லணும், சர்ச்சைக்கு போகணும், காலையில எழுந்து 1ஆம் தேதினா காலையில எழுந்துக்கணும், சீக்கிரமாக எழுந்து சர்ச்சைக்கு ப்ரே பண்ணிக்கணும் அப்படின்னு கடவுள். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒழுக்க போதனை தான். இதெல்லாம் ஆரம்பத்தில் ஒரு சராசரி மனுஷனுக்கு, ஒரு விலங்கு நிலையில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு வந்து மதங்கள் எல்லாம் வந்து நல்ல ஒழுக்க போதனைகளை செல்லுது. மதங்கள் ரொம்ப சரி மாதிரியாகவும் நமக்கு தெரியுது. அதனால் ஆனால் மிகப்பெரிய வன்முறைகளுக்கெல்லாம் காரணம் அதுதான் அப்படின்றது நிறைய பேருக்கு புரியுறதே இல்லை. ஒரு நாடு இன்னொரு நாடு மீது போர் தொடுக்கிறது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வெறுப்பாக பார்க்கறது, ஒரு மனிதன் ஒரு மனிதனிலிருந்து பாகுபடுறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அதே மதங்கள் தான். எது ஒரு மனிதன் அடிப்படையிலிருந்து விடுதலைக்கு ஆதாரமாக இருக்குதோ அதுவே ஒரு மனிதனை ஒரு மனிதனிலிருந்து பிரித்து ஆடுறதுக்கும் காரணமாக இருக்குது. அப்பேற்பட்ட மதங்களை மறக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். அப்போ மதங்களை மறக்கணும் அப்படின்னு சொன்னால் இறை மறுப்பாளராக இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. பொதுவாக உங்களுக்கு மதத்தை மறக்க சொன்னவங்க, மதத்தை எதிர்த்தவங்கெல்லாம் இறை மறுப்பாளர்களாக இருந்ததுனால நீங்கள் அதை மாதிரியவே பார்க்குறீங்க என்ன. ஏன்னா தீகக்காரங்க தான் வந்து தான் இப்படி பேசுவாங்க. இல்லைனாக்கா கிறிஸ்தவத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாருன்னா அவர் அந்த மதத்தை தான். சால்மான் ருஷ்டி வந்து சாத்தானின் கவிதைகள் சொல்லிடுறாருன்னு சொன்னால் அவர் மத மறுப்பாளர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே இயேசுநாதர் கூட ஒரு மத மறுப்பாளர் தான். யூதர்களிலிருந்து வேறுபட்டவர், சிந்தனையில் அந்த பழைய அடிப்படைவாதத்திலிருந்து மாறுபட்டவர் தான். முகமது நபி கூட வந்து அடிப்படைவாதத்திலிருந்து மாறுபட்டவர் தான். அன்னி இன்னைக்கும் கல்லை தச்சு சாத்தான்கள் கல்லை தட்டின்னு சொல்லிட்டு செத்து போட்டானுங்க ஒரு 300 பேர் கூட்டம் கூட்டமாக போய் வந்துருக்கிறாங்க. என்னடா ஏன் நான் மதத்தை மறக்க சொல்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒழுக்க போதனை சடங்காக பிடிச்சிக்கும் போது தவறாயிடுது. காலைல குளிக்கணுன்றது ரொம்ப அவசியமாக இருந்ததுன்னா, நைட்டு 3 மணிக்கு தான் வேலைக்கு இருந்து வந்தேன், ஒரு 10 மணிக்கு தூங்கி எழுந்து போகிறேன், 6 மணிக்கு குளிக்கணும்னு மதம் சொல்லுதுன்னா செய்யுது. அதான் எனக்கு பிரச்சனையே. உட்காந்து தான் தண்ணி குடிக்கணுன்றாங்க. ட்ரெயினில் ஓடி நிற்கிறேன், பஸ்ஸில் நின்றுக்கிறேன், தாகம் வந்துச்சு, எங்கேருந்து உட்காந்து நான் தண்ணி குடிக்கிறது? இப்போ உட்காரத்துக்கு இடமே இல்லை. அவங்க எங்கே நான் தண்ணி குடிக்கலாமா வேணாவா இப்போ? அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போது மதங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிச்சுன்னா, கட்டாயப்படுத்தும் போது மனிதன் தனக்குள்ளவே கட்டாயப்படுத்திக்கும் போது சிக்கிக்கிறான். பாதுகாப்புக்காக போடப்பட்ட வேலி என்னவாயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு அதுக்கு மேலே வளர விடாத அளவுக்கு அதுவே தடையாகவும் மாறுது. அப்போ என்ன பண்ணணும்னா, வேலியை ஒரு தள்ளி போடணும், ஒரு 10 அடி தள்ளி போடணும், இல்லை வேலியை எடுத்துடணும். நீ அதை விட்டு விட்டு மரத்தை வெட்டுறது, உழுகிற விவசாயத்தை அழிக்கிறது, இல்லை அந்த மரம் பெருசாக வளர விடாத அளவுக்கு பண்ணுறது. இடம் இல்லைன்னா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போகுதுன்னு சொன்னால் பரவாயில்ல, அந்த இடம் ஒன்றும் இல்லாத இடம், ஒரு காலி இடம். வேலி நீயா சின்னதாக போட்டுருந்தா நீ தான் என்ன செய்யணும், வேலியை தள்ளி போடணும். மாதிரி மதங்கள் வந்து உனக்கு தடையா இருக்குது. ஒரு மனிதன் முழுமையாக பூக்கிறதுக்கு மதங்கள் போதுமானது இல்லை. ஒரு முஸ்லீமும் ஒரு கிறிஸ்தவனும் நண்பனாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு பிரச்சனைன்னு வரும்போது 2 பேரும் வேற வேறு ஆயிடுவாங்க, சிந்திக்கிற விதம் வேற வேறு ஆயிடும். பொண்ணு எடுக்கணும், பொண்ணுக்கு கொடுக்கணும், இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் குடிக்கணும், சாப்பிடணும், போகணும், வரணும்னா சாத்தியமே இல்லை. மாசத்துல ஒரு வருஷத்துல ஒரு 40 நாள் 30 நாள் விரதம் இருக்கிற ஒரு மனுஷன், 10 நாள் விரதம் இருக்கிற ஒரு மனுஷன், ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்கிற, வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறவன், இந்த மாதிரி இன்னைக்கு சரி சாப்பிட மாட்டேன், அன்னைக்கு அப்படி இருப்பேன், இன்னைக்கு இப்படி இருப்பேன்றதெல்லாம் ஒரு மனிதன் இயல்பா இல்லாத ஒரு சூழ்நிலையை மதம் உருவாக்கிச்சு. எது மனிதனை மேம்பாடு செய்ய செஞ்சதோ அது மனிதனை மேலும் வளர விடாம தடையா நிற்கிதுன்ற நான். அப்போ நம்ம தான் என்ன பண்ணிடணும், அதை தூக்கி போட்டு வேலை வழியை பார்க்கணும். அதை கலையத்துக்கு வந்துக்கிறேன் நான். என்னோட வேலை என்னடா கேட்டீங்கன்னா, கடவுள் பேரில் சண்டை போட்டுக்காதீங்க. மதம் நீங்கள் வேணா எதை வேணா மதம் வேணா வச்சு தெரிஞ்சுங்க, உன் இஷ்டம், அது வீட்டோட வச்சுக்க, வெளியே வந்துட்டு நீங்கள் பாட்டு தெரிஞ்சுன்னு இன்னொரு மனுஷனை இலக்காரமாக பார்க்கறது அதெல்லாம் வந்து எல்லா மதத்துலையும் பார்த்தீங்கன்னா புனிதமானவங்க இருப்பானுங்க. அவங்களாம் ஒரு மேல் ஒரு தட்டில் இருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப கடவுளுக்கு நெருக்கமானவங்க அவங்களாம் எல்லா மதத்துலையும். இன்னொரு சில ஒரு மதத்தில் அதுக்கு அப்புறமா அடுத்த நிலை, அதுக்கு அடுத்த நிலை படியா எல்லாம் இருக்கலாம். கடவுள் ஒன்றுன்ற பட்சத்தில் வேலைக்காரனுக்கு வேற கடவுள், முதலாளிக்கு வேற கடவுளாக இருக்க முடியும். முதலாளியான்றது உன் திறமை, உங்கள் அப்பா சேர்த்து வச்ச பணம், இல்லை நீ படித்த படிப்பு, உங்ககிட்ட இருந்த எக்ஸ்ட்ரா குவாலிட்டிஸ்னால நீ ஏதோ ஒரு பெரிய ஆளாவோ சின்ன ஆளாவோ நீ மாறிட்ட. அது உனக்கு கடவுளுக்கு மேலே காரணம் சொல்லி நான் அதனால கடவுள் நான் ஆசீர்வதிச்சிட்டேன், நான் பெரிய ஆளாயிட்டேன், நீ எல்லாம் கடவுளுக்கு ஆசீர்வதிக்கப்படாதவன் அப்படின்னு சொல்லி எந்த மதம் உன்னை வளர்த்துச்சோ அது தடையாக இருக்கிறதுனால அதை மறக்க சொல்கிறோம். மதத்தை மறக்கும் போதே நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா, கடவுள்னா என்ன புரிஞ்சுக்கினா மதம் மறந்துடலாம். எது பழமோ அது எடுத்துட்டோம்னா தோலை தூக்கி போட்டுடலாம். அது வரைக்கும் நீங்கள் மொத்தமாக ஒரு பழத்தை தோல் போட்டு இருக்கும், தோலை உரிச்சு போகிறது வித்தியாசமாக இருக்குது. நான் வந்து பழத்தை சாப்பிட்டு தோலை போட சொல்கிறேன். நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் ஆழமான உண்மையை எடுத்துக்கோ. உதாரணத்துக்கு நபி சொல்கிறார், லா இலாஹா இல்லல்லா எடுத்துக்கோ, அல்லாஹ் முகமது ரசூலுல்லா அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம வந்து வானான்னு சொல்கிறோம். ஏன்னா அவர் தான் இறுதி நபின்றதை தான் நம்ம வானான்னு சொல்கிறோமே தவிர கடவுளுக்கு நிகரற்றதுன்றது எந்த மாற்று கருத்து நமக்கு இல்லை. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் சொல்லும்போது தான், நீ ஏன்பா கடைசி நீயே சொல்லிக்கிறதுக்கு நான் தானே முடிவு பண்ணாத. அதுதான் இப்போ என்னுடைய கேள்வி. இயேசுநாதர் வந்தார், நானே வழியும் சத்தியமும் நித்திய ஜீவனுமா இருக்கிறேன். கடவுள் இருக்கிறாரு, நீ என்ன அதுக்கு வழியா இருக்குது, விட்டு இப்போ தூரம் போ, நான் போனோம்ல, நீ வழியிட்டு குறுக்க நீ நான் போக முடியாது போயிடுறேன்னே. அப்போ தள்ளி சார் கொஞ்சம் சாரி சார், நீங்கள் வழியாக இருந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் வழி விடுங்க, நான் போட்டோம். நம்ம தானே சொல்லணும். அப்போ அந்த இயேசுநாதர் கொஞ்சம் ஓரம் போட்டோம், நபியை கொஞ்சம் இந்த பக்கம் போப்பா, ஏய் என்னப்பா வயலில் உட்காந்துக்கிற, அப்படி ஓரமாக போ, இப்போ நான் கடவுள் போய் பார்க்கணும், ஒரு இடத்துக்கு நீங்கள் இங்கே வரீங்க, என்னை பார்க்கறதுக்கு 10 பேர் உட்காந்துக்கிறான் பார்த்து என்ன பண்ண, நீங்கள் வரணும்னா ஒன்று அவங்களா வழி வரணும், இல்லை நீங்களா என்ன செய்யணும், கொஞ்சம் தள்ளி போன்னு சொல்லணும். இல்லை நான் உட்காந்துக்கிறேன், நான் என்ன பண்ணணும், அவங்களெல்லாம் தள்ளுங்க, புதுசாக ஒரு ஆள் வர்றாருன்னு. ஆனால் இந்த இயற்கை பாருங்களேன், ரொம்ப அழகாக எல்லாரும் சாவச்சிச்சு. நீங்கள் எவ்வளோ பெரிய புனிதமானவர்கள் என்ன பண்ணி வச்சிருக்குன்னு கேட்டால் சூப்பராக துவச்சி போட்டுச்சு. கடவுள் நல்லா தான் துவச்சி துவச்சி போட்டுக்கிறாரு. நீங்கள் தான் சாவாமல் பிடிச்சி வச்சுக்கிறீங்க ஒரு ஒருத்தனையும். நீங்கள் முகமது நபி உயிராக இன்னும் வச்சுக்கிறீங்க, இயேசுநாதரை இன்னும் உயிராக வச்சுக்கிறீங்க. எவனே நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, புதுசு புதுசாக ஒரு மனுஷனை உருவாக்கி என்ன பண்ணி புத்தரை இன்னும் உயிராக வச்சுருக்கிறீங்க. ஆனால் புத்தர்லாம் என்ன ஆக்கிச்சு, இந்த இயற்கையில் கடவுள் என்ன பண்ணிட்டேன்னா அழகாக துவச்சி போட்டார். என்னையும் ஒரு நாள் துவச்சி போட்டுவாரு எனக்கு தெரியும், நல்லா புரிஞ்சுக்கினேன். அதனால தான் நான் சொல்கிறேன், எப்பா எல்லாரையும் துவச்சி போட்டான் அந்த கடவுள், அவன் எங்கே தாங்கிறான் எப்படி தாங்கிறான் நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டு சந்தர்ப்பம் தான். ஒன்று, நீ மதத்துலேருந்து வெளியே வரணும்னா அதுக்கு என்ன செய்யணும், கடவுளை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் கூப்பிட்டு வச்சு நான் கடவுள் சொல்லி கொடுத்தா புரிஞ்சு போனான்னா ரொம்ப கஷ்டம். அதனால எடுத்த உடனே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சிறப்பாக சொல்லிட்டேன், எப்போ மதத்தை விட்டுருங்க, அது வேலைக்கு ஆகாது. அதனால் மதத்தை என்ன பண்ணுறங்க, மறந்துருங்க. அது தீவிரத்தன்மையை உன்னை உருவாக்கி உன்னை அடிமுட்டாளாக வச்சுனுக்குது. வளர்ந்தன்றது உண்மைதான், விலங்குலேருந்து நீ வளர்ந்தன்றது உண்மைதான். அந்த மதம் உன்னை வந்து ஒழுக்கம் பண்ணிச்சுன்றதுலாம் உண்மைதான். ஆனால் அது போதுமானது இல்லை. அதை கடந்த சிந்தனை உனக்கு வரமாட்டேங்குது. எல்லாரும் ஒன்று படுறதுக்கான சந்தர்ப்பங்க இல்லவே இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு முஸ்லீம் அந்த இந்திய பாகிஸ்தான் சண்டைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு அவுத்து பார்த்து இவனை சாவடி இல்லாமல் சாவடிக்கூடாதான்னு முடிவு பண்ணான். ஒரு மனுஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடலாமா பண்ணக்கூடாதுன்னா முஸ்லீமா கிறிஸ்துவனான்னு பார்க்குறான். ஏன் ஒரு இந்திய நாட்டில் வாழ்ந்துங்கிறவனே ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முஸ்லீமுக்கு ஒரு சட்டம், இந்துக்கு ஒரு சட்டம், கிறிஸ்துவனுக்கு ஒரு சட்டம், இந்திய அரசியல் சட்டம், எத்தனை சட்டம், எப்படி வாழ்றதுன்னு தெரியல. அப்போ இவ்வளோ குழப்பங்களை, இவ்வளோ வேதனைகளை, இவ்வளோ அசிங்கத்தை பண்ணுற இந்த மதம் நமக்கு தேவையா? யோசிச்சுக்கோங்க. நான் கடவுள் மறுப்பாளன் இல்லை, மத மறுப்பாளன். மதத்தை மறுங்காரு.